வணக்கம். இன்றைய செய்திகள். தீபாவளி பண்டிகையை ஒட்டி நூற்று எட்டு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். இதில் ஐம்பது சதவீத ரயில்கள் தமிழகத்தில் இருந்து இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே கூடுதல் பொது மேலாளர் மகேஷ் தெரிவித்துள்ளார். கல்வி பெறும் உரிமை சட்டப்படி மாணவர் சேர்க்கைக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கியதை தொடர்ந்து மாணவர் சேர்க்கை நடைமுறை வரும் ஆறாம் தேதி துவங்கும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஆனால் மாணவர் சேர்க்கைக்காக அரசு அறிவித்துள்ள விதிமுறைகள் அபத்தமாக உள்ளது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுவரை பள்ளிகளில் சேராத எந்த மாணவரும் புதிதாக விண்ணப்பித்து தனியார் பள்ளிகளில் சேர முடியாது. மாறாக ஏற்கனவே சேர்ந்த மாணவர்களில் கல்வி பெறும் உரிமை சட்டப்படி தகுதி பெற்றவர்கள் இருந்தால் அவர்கள் செலுத்திய கட்டணம் திருப்பித் தரப்படுமாம். அதிலும் சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். இந்த அநீதியான விதிகளால் மாணவர் சேர்க்கை துவங்கியும் பயனில்லை. எனவே இதுவரை எந்த பள்ளிகளிலும் சேராத கல்வி பெறும் உரிமை சட்டப்படி பயனடைய தகுதியுள்ள குழந்தைகளை அவர்கள் விரும்பும் பள்ளிகளில் சேர அனுமதிக்க வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். கரூர் சம்பவத்திற்கு பின்பும் குற்ற உணர்வு இல்லாமல் அரசியல் ஆதாயம் தேட தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முயற்சிக்கிறார் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். அரசியல் கட்சி நிகழ்ச்சிகளில் இளைஞர்கள் போதையில் பங்கேற்கின்றனர். கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்தின் போது அதில் பெரும்பாலான இளைஞர்கள் போதையில் இருந்துள்ளனர். பாஜகவை கொள்கை எதிரி என விஜய் கூறினார். ஆனால் கரூர் விவகாரத்தில் விஜயை காப்பாற்ற பாஜக ஓடி வருகிறது. அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் கரூர் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசி சென்றுள்ளனர். தமிழக அரசும் போலீசாரும் பொறுப்பேற்க வேண்டும். மாவட்ட நிர்வாகம் தோல்வியடைந்து விட்டது என பிரச்சனையை மடைமாற்றம் செய்ய முயன்றுள்ளனர். பாஜக கொள்கை எதிரி என்று சொன்ன விஜயை காப்பாற்ற பாஜகவினர் டெல்லியில் இருந்து ஓடோடி வந்தது ஏன்? பாஜக தூண்டுதலில்தான் அரசியலுக்கு விஜய் வந்துள்ளார் என்பது கரூர் சம்பவத்திற்கு பின் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது என்றும், விஜயை தங்கள் கூட்டணியில் சேர்க்காமல் தனியாக போட்டியிட வைத்து சிறுபான்மையினர் ஓட்டுகள் திமுகவுக்கு போகவிடாமல் தடுப்பதே பாஜகவின் நோக்கம் என்றும், கரூர் விவகாரத்தில் தமிழக போலீசாரின் அணுகுமுறை ஒருதலைபட்சமாக இருக்கிறது. தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்த போலீஸ் விஜய் மீது வழக்கு போடாதது ஏன்? ஆக வலுத்தவனுக்கு ஒரு நீதி, இளைத்தவனுக்கு வேறொரு நீதியா என்றும், விஜய் மீது வழக்கு போட முடியாவிட்டால் ஆனந்த் மீதான வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்றும், பாஜகவுக்கும் திமுகவுக்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருப்பதாக விஜய் தரப்பு சொல்கிறது. ஆனால் விஜய் மீது வழக்கு போடாமல் பாதுகாப்பு அளிப்பதால் விஜய்க்கும் திமுகவுக்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. போலீசார் எதற்காக அச்சப்பட வேண்டும்? யார் அழுத்தம் கொடுத்து விஜய் மீது நடவடிக்கை எடுக்காமல் நழுவுகின்றனர் என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார்.
மதுரை பாஜக சார்பில் காந்தி மியூசியத்தில் உள்ள காந்தி சிலைக்கு பாஜக மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனன் தலைமையில் மாலை அணிவித்தனர். இதில் மாநில துணைத் தலைவர் கோபால்சாமி, மாநில செயலாளர்கள் வினோஜ் பா செல்வம், கதலி நரசிங்க பெருமாள், கூட்டுறவு பிரிவு மாநில அமைப்பாளர் மகா சுசீந்திரன் மகா சுசீந்திரன் உட்பட பலர் பங்கேற்றனர். அதைத் தொடர்ந்து பாஜக ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு மாநில செயலர் சிவபிரபாகரன் தலைமையில் விவசாய அணி மாநில துணைத் தலைவர் முத்துராமலிங்கம், கலை கலாச்சார பிரிவு மாவட்ட தலைவர் கண்ணன், மேற்கு மாவட்ட பார்வையாளர் ராஜரத்தினம் ஆகியோர் காந்தி சிலைக்கு காவி துண்டு அணிவித்து மரியாதை செலுத்தினர். கரூரில் கரூர் தமிழக வெற்றிக்கழக பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஓரு பேர் பலியானதற்கு பின் ஒரு நபர் விசாரணை குழு அமைத்துள்ளோம், அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்போம் என்கிறார் முதலமைச்சர் mkstalin. அதே நேரம் அதிகாரிகள் அரசு நடவடிக்கைகளை நியாயப்படுத்தும் வகையில் கருத்து தெரிவிக்கின்றனர். இதற்கெல்லாம் மேலாக முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி பதற்றத்துடன் கருத்து தெரிவிக்கிறார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கூறியுள்ளார். அத்துடன் இவர்கள் கருத்துப்படியே விசாரணை கமிஷனையும் அரசுக்கு சாதகமாக வழிநடத்துகிறார்களோ என்ற சந்தேகம் வந்துள்ளது. அதிகாரிகளின் விளக்கங்கள் விசாரணை கமிஷனின் நடுநிலையை கேள்விக்குறியாக்கி உள்ளது என்றும் ஆர் பி உதயகுமார் கூறியுள்ளார். ஓட்டு திருட்டை கண்டித்து நாடு முழுவதும் ஆறு கோடி கையெழுத்து பெற காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளது. அதில் தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடி கையெழுத்து பெறப்பட்டு ஜனாதிபதிக்கு அனுப்பப்படும். கரூர் சம்பவத்தில் தமிழக அரசு ஒரு ஆணையத்தை நியமித்துள்ளது. அந்த ஆணையம் நீதிபதி அருணா தலைமையில் முறையாக விசாரணை மேற்கொண்டு வருகிறது. பாஜக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள குழு உண்மையை கண்டறியும் வகையில் இருக்க வேண்டும், அரசியல் செய்யக்கூடாது. கரூர் பொதுக்கூட்டத்தில் போலீசார் இல்லை என்றால் அன்றைய தினம் ஏராளமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். அதற்கான வீடியோ ஆதாரங்கள் தங்களிடம் உள்ளது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயின் பாதுகாப்பு குளறுபடி பற்றி சிஆர்பிஎஃப் அதிகாரிகளிடம் மத்திய உள்துறை அமைச்சகம் அறிக்கை கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒய் பிரிவு பாதுகாப்பை மீறி சென்னை நீலாங்கரை கபாலீஸ்வரர் நகரில் உள்ள விஜய் வீட்டிற்குள் சில தினங்களுக்கு முன் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தைச் சேர்ந்த மனநலம் பாதித்த அருண் என்பவர் புகுந்தார். இது விஜய் வீட்டில் பாதுகாப்பு குளறுபடி இருப்பதை அம்பலப்படுத்தியது. இந்நிலையில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரத்தில் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் பலியாகினர். விஜய் மீதும் செருப்பு வீசப்பட்டதாக வீடியோ வெளியாகியுள்ளது. இக்கூட்டத்திலும் பாதுகாப்பு குளறுபடிகள் இருந்துள்ளன. தொடர்ந்து விஜய்க்கான பாதுகாப்பு பணியில் குளறுபடிகள் நீடிப்பதால் அது பற்றி அறிக்கை தாக்கல் செய்யுமாறு சிஆர்பிஎஃப் அதிகாரிகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் சிஆர்பிஎஃப் வீரர்களிடம் டெல்லியில் இருந்து சென்னை வந்த உள்துறை அமைச்சக அதிகாரிகள் விசாரித்துள்ளனர்.
தமிழகத்தில் பட்டியல் இனத்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி திமுக அரசின் மீது வழக்கம் போல குற்றம் சாட்டியுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் மாநில அளவில் ஆதி திராவிட பழங்குடியின மக்களின் சட்டப்பூர்வமான உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களுடைய முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் முனைந்து செயல்படுகிறார். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் முதலமைச்சரால் துவங்கப்பட்டது. திமுக அரசின் மீது காழ்ப்புணர்வுடன் குற்றம் சாட்டுவதை ஆளுநர் ரவி நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.